அன்பான தோழிகளுக்கு வணக்கம். Welcome to Madhavaram kitchen. நான் உங்கள் சாரதா சுந்தர பிரகாசம். இன்னைக்கு நம்ம இந்த உடச்சக்கடலையை வச்சு ஒரு உருண்டை பண்ண போகிறோங்க. இது வந்து ஆல்ரெடி நம்ம வந்து வேர்க்கடலையில் பர்ஃபி, அப்புறம் ட்ரை நட்ஸ் பர்ஃபி அதெல்லாம் நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், நம்ம சேனலில் இருக்குது. இது வந்து உடச்சக்கடலை உருண்டை. இது எதுக்கு இன்னைக்கு பண்ணுறேன்னா, நாளைக்கு கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகணும் விநாய விநாயகருக்கு. அதுக்காக நான் செய்ய போகிறேன். சரி, அதையே வீடியோவை போட்டுடலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி அது வீடியோவை எடுத்துகிட்டு இருக்கோம். இது ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. உடச்சக்கடலை டெய்லி சாப்பிட்லாம். இதில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. டயபெட்டிக்காக இருக்கிறவங்க வந்து ஏதாவது சாப்பிட்ணும் அப்படின்னு அவங்களுக்கு இருந்ததுன்னா இதை நாலு நாள் நாலு நாள் வாயில் போட்டுக்கிட்டு மென்னுக்கிட்டே இருக்கலாம். இது வந்து ரொம்ப நல்லது. இது வந்து சுகரும் ஏறாது, இது ரொம்ப நல்லது. இப்போ இதில் வந்து நம்ம வெல்லம் சேர்த்து ஒரு உருண்டை செய்ய போகிறேன். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது நம்ம இந்த கப்பால் ரெண்டு கப்பு உடச்சக்கடலை எடுத்துக்கிட்டோம் இல்லைங்க. இப்போது ஒரு கப்பு வெல்லம் எடுத்துக்கிட்டேன். இது வெல்லமே உடையாமல் இருக்குது, நல்லா பெருசு பெருசு பீசஸாக இருக்குது. அதனால் ஒரு கப்பு வெல்லம் எடுத்துக்கிட்டேன். இப் இப்போ இதுக்கு ஒரு அரை டம்ளர் போதும், அரை டம்ளர். இந்த வெல்லத்தை வந்து நம்ம நல்லா கரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் வடிகட்டணுங்க. வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பாகு பாகுபதம் பார்க்கணும். இப்போ இது கரையட்டும். இப்போது வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இப்போ இதை வடிகட்டிட்டு இந்த கடாயை கழுவிட்டு மறுபடியும் வடிகட்டினதை எடுத்து இதில் ஊற்றி நம்ம பாகு காய்ச்சிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போது வடிகட்டி இதில் ஊற்றுனங்க. இப்போ கொதிக்குது. இப்போவே பாகு வராது. இது ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் ஆகுங்க பாகு வர்றதுக்கு. கெட்டி பாகு வரணும், நல்லா முத்துன பாகு. அப்போ தான் வந்து உருண்டை பிடிச்சா உருண்டை நல்லாயிருக்கும். சூவியாக இல்லாமல் நம்ம கடித்து சாப்பிட நல்லாயிருக்கும். பாகு வரட்டுங்க. இப்போ பாருங்க, நல்லா இது வந்துருச்சு பாகு பதம். காட்டுறேன் பாருங்க. கெட்டி பாகு. சத்தம் கேக்குதா? இந்த மாதிரி சத்தம் வரணுங்க, அதான் கெட்டி பாகு. இப்போது இந்த எடுத்து வச்ச
உடச்சக்கடலையை கொட்டிடலாம்.
கொட்டிட்டு அடுப்பை ஃபுல் சிம்மில் வச்சுருங்க. நல்லா சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்துக்கோங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. கொஞ்சம் பளபளன்னு வரும். வேர்க்கடலை உடச்சக்கடலை உருண்டை நல்லா பளபளன்னு வரும். அவ்வளோதாங்க. இதை நம்ம தட்டில் கொட்டி ஆற வச்சு கொஞ்சமாக கொஞ்சம் லைட்டாக ஆறினப்புறம் நம்ம கடகடன்னு பிடிக்க ஆரம்பிச்சிடணும். இப்போ இதை தட்டில் கொட்டிக்கலாம். இப்போது கொஞ்சமாக நெய் வச்சுருக்கேங்க கைக்கு. சுடும், பயங்கரமாக சுடும். ஆனால் கூட நீங்கள் இந்த சூட்டில் தான் பிடிக்கணும். இந்த பாருங்க, சின்ன சின்னதாக பிடிக்கிறேங்க நான். இந்த உடச்சக்கடலை உருண்டை எப்போவுமே சின்னதாக தான் இருக்கும். நம்ம கடைகளில் கூட பார்த்துருக்கோம்ல, சின்ன சின்னதாக இருக்கும்ல. இந்த பாருங்க, பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு நான் வேண்டுவது என்னவோ அதைத்தா. ஆமாங்க, எதுக்குங்க நமக்கு சங்கத்தமிழும் கோனார் தமிழும்? ஏதோ நம்ம தமிழ் நல்லா பேசுகிறோம், தமிழ் நல்லா படிக்கிறோம், அது போதாதா? நமக்கு என்ன வேணுமோ அதை கேட்கணும் கா கடவுள்கிட்ட. நான் இதை கொடுக்குறேன், நீ எனக்கு அதை கொடு. நம்ம என்ன வேண்டுறோமோ, நான் என்ன வேண்டுறேன்னு அவருக்கு தெரியும். அதை கண்டிப்பாக அடுத்த வருஷத்துக்குள்ளே எனக்கு கொடுத்துருவார். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் செஞ்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க. விநாயகருக்கு மிகவும் பிடித்தமான உடச்சக்கடல் மிட்டாய், கடலை மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நாளைக்கு நான் கோயிலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வர காலையில் விடிகாலையில் வர பக்தர்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடலாம், சாமிக்கு படைச்சிட்டு. இந்த ரெசிபி ரொம்ப நல்லா இருக்குங்க. இது நம்ம வீட்டிலவே செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம எப்போ சாப்பிடணும், ஸ்வீட் சாப்பிடணும்னு ஆசையாக இருந்ததுன்னா இது ஒரு உருண்டை எடுத்து வாயில் போட்டுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப ஈஸி செய்யறது. கடையில் வந்து ஒரு பேக்கெட் வந்து பத்து உருண்டை இருக்கும்னு நினைக்கிறேன். அது வந்து இருபது ரூபாயோ இருபத்தஞ்சி ரூபாயோ இருக்குது ஒரு பேக்கெட்டு. ஆனால் நீங்கள் அந்த இருபத்தஞ்சி ரூபாய் அதுக்கு மேலேயே ஆகும். ஒரு ஐம்பது ரூபாய் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து வெல்லமும் கம்மி, உடச்சக்கல்லையும் கம்மி தான் ரேட்டு. நீங்கள் ஐம்பது ரூபாய் வச்சிங்கன்னா ஒரு பத்து நாளைக்கு சாப்பிட்ற மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சுக்கலாம். அவ்வளோ நிறைய வரும் இது. இதுக்கு வெல்லம் கம்மியாக தான் போடணும். ரெண்டு கப்பு ரெண்டரை கப்பு உடச்சக்கடலைக்கு ஒரு கப்பு வெல்லம் போதும், நல்லா வந்துடும். ரொம்ப நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.